Hello friends, welcome to Priya Mahi channel. இன்றைக்கி வந்து டியூஸ்டே மார்னிங் 10:30 ஆகுது. வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நான் லன்ச் பண்ண போகிறேன். இன்றைக்கி என்ன லன்ச் அப்படின்னா முருங்கைக்கீரையில் துவையல், மிளகு ரசம். ஸோ முருங்கைக்கீரை வந்து குட்டி பசங்க எல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க, முருங்கைக்கீரை கசப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. பட் இந்த மாதிரி துவையல் மாதிரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கசப்பும் தெரியாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பசங்க வந்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த துவையல் அரைச்சி கொடுத்ததுலேருந்து முருங்கைக்கீரை வந்து அவங்களுக்கு ஃபேவரட் ஆகிடுச்சு. ஸோ இது பண்ணோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ வீடெல்லாம் நான் எதுவுமே க்ளீன் பண்ணல, இதுக்கப்புறம் தான் எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் லன்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ நான் கிச்சன் வந்து இப்போ க்ளீன் பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு.
இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வந்து உரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுக்காக நான் ஒரு டிப் சொல்கிறேன். வீட்டில் ஹஸ்பண்ட் இருந்தாருன்னா அவரை கூப்பிட்டு உரிக்க சொல்லுங்கள், நமக்கு ரொம்ப வேலை ஈஸியாக முடிஞ்சிரும்.
என்ன பொழப்பு இது? நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
முருங்கைக்கீரை துவையல் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
இப்போ இது கூடவே ஒரு குட்டி லெமன் சைஸில் புளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம், தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா வதங்கிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, நம்ம இதில் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் நான் வந்து கல் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பதத்தில் அரைச்சிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து துவையல் ரெடி ஆகிடுச்சு. இந்த துவையல் பண்ணுறது ரொம்ப ஈஸி, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் இது வந்து சுட சாப்பாடு கூட கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இப்போ வந்து நான் ரசத்துக்கு ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து மிளகு சீரகம் வந்து பொடி பண்ணிக்க போகிறேன் ஃபஸ்ட்டு.
மிளகு சீரகம் வந்து ரொம்ப பவுடராக பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக பண்ணால் போதும். இது கூட வந்து நான் ஏற்கனவே புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளி கூட வந்து தக்காளியை கரைச்சி எடுத்துக்கிறேன் இப்போது. அதுக்கப்புறம் இப்போ பவுடர் பண்ண மிளகு சீரகத்துக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 4-5 பூண்டு தட்டி போட்டுக்கிறேன் இந்த மாதிரி. அடுத்து நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கிறேன் கொத்தமல்லியை. அடுத்து கருவேப்பிலை வந்து நான் அப்படியே போட மாட்டேன். இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் தட்டிட்டு போடுவேன். ஏன்னா இப்படி தட்டிட்டு போடும் போது அந்த கருவேப்பிலையிலேருந்து கொஞ்சம் ஜூஸ் வரும். ஸோ அந்த ஜூஸ் வந்து ரசத்தில் கொதிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட வாசனை. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் இதுக்கு கடுகு காஞ்ச மிளகா தாளிப்பு கொடுத்துக்கிறேன். இப்போ எடுத்து இதை ஸ்டவ்வில் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக நுர வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்ச் ரெடி. சூடாக சாதம், அது கூடவே வந்து முருங்கைக்கீரை துவையல், சூடாக ரசம், மிளகு ரசம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். டைம் வந்து 12 ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பையன் வந்துடுவான். வீடும் வந்து நான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா, எல்லா ரூமும் க்ளீனாக இருக்குது, இந்த ஒரு ரூமை தவிர்த்து. வீட்டில் வந்து 2 வேலையை தவிர்த்து நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் நான் வந்து ஜாலியாக பண்ணிடுவேன். அந்த 2 வேலை என்னென்னா துணி மடிக்கிறது, இன்னொன்று சாமான் கழுவுறது. இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு வேலை. பாத்திரம் கழுவுறது கூட நான் வந்து நைட்டுக்குள்ளே எப்படியாவது முடிச்சிருவேன். பட் இந்த துணி மடிக்கிறது மட்டும் ஏன்னு தெரியல, எனக்கு வந்து அன்றைக்கே பண்ணவே முடியாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த துணியெல்லாம் வந்து 1 வீக்காக துவைச்சி அப்படியே போட்டு வச்சுருக்கேன். நம்ம இந்தியாவில் இருந்த வரைக்கும் இந்த துணியெல்லாம் ஒரு சேர் மேலே இருக்கும். இங்கே மலேசியா வந்ததுக்கப்புறம் பெட்டு மேலே இருக்குது. என்ன தான் இவ்வளோ துணியை சேர்த்து வச்சாலும் என்னைக்கா இருந்தாலும் நம்ம தான் அதை மடிக்க போகிறோம். அதை வந்து கொஞ்சம் நம்ம ஈஸியாக இருக்கும் போதே வந்து பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ துணியை ஒன்றா சேர்த்து ஒரே நாளில் மடிக்கிறது எவ்வளோ கஷ்டமான வேலை. எனக்கும் அது தெரியுது. ஆனால் வந்து என்னால் அதை சேஞ்ச் பண்ணிக்க முடியல. ஸோ இதுக்கப்புறமாவது கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மாற்றிக்கணும் அந்த ஹேபிட்டை. ஸோ என்ன மாதிரி யாருக்கெல்லாம் துணி மடிக்கிறது வந்து பிடிக்காது, ஸோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். ஒரு வழியாக துணி எல்லாத்தையும் மடித்து முடிச்சாச்சு. இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும். இதோட இந்த vlog முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.